வாமா, என்னம்மா பிள்ளைங்க வாழ்க்கை? ஐயா கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. யாரே உன் பேர் பேரு தம்பி? ஆ, மாதவன்னா யாருடைய பேருடா? மாதவா கோவிந்தா சீதாரி கேசவா நாராயணா. யாருடைய பேர் அது? கிருஷ்ணனுடைய பேர். ரெட்டிக்காரன். கால் வந்துட்டு வா. நாரணா ஹரிபூரணா வந்து உட்காரலாம். அழுதுன்னா நான் சொல்றது உங்க ஆழ் மனசுல ரெக்கார்ட் ஆகாது. அழுகையில மட்டும்தான் இருக்கும் சிந்தனை, என் மேல சிந்தனை இருக்காது. மனிதன் சிரிக்கும் போதும் அவனுடைய உள் மனசு திறந்துரும். மனம் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொல்ல முடியா? சிரிக்கும் போது உள் மனசு திறந்துரும், தன்னை மீறி சிரிப்பான். அது ஒரு புனிதமானது. அழுகிற பொழுதும் உள் மனசு திறந்துரும், தன்னை மறந்து சபையை மறந்து அழுவாங்க. ஆனா அந்த நேரத்தில் நல்ல வார்த்தை சொல்லக்கூடாது, ஏன்னா துயரத்தோட போய் இருக்காடாயிரும். புரியுதா? ஆனந்தமா சிரித்துக்கிட்டு இருக்கும்போது சொன்னா அந்த மகிழ்ச்சியோடவே போய் இருக்காடாகும். அழுதுகிட்டு இருக்கும்போது சொன்னா உள்மனசு திறக்குங்கிறது உண்மைதான். ஆனா அப்ப சொன்னா துயரமா போய் இருக்காடாகும். அதனால தான் என் சன்னிதானத்துல நீ அழாத அப்படின்னு நான் சொல்றேன். இனி நீ கவனிச்சாலே போதும், நீ நல்லா இருக்க. கால் வந்துட்டு வா தம்பிக்கு வா. என்ன படிக்கிற இப்ப? என்ன படிச்ச நீ? நீ எத்தனை பாயிண்ட்? கண்ணாடி எத்தனை பாயிண்டா போட்டிருக்கு? 2.5 2.1ஆடா? உனக்கா கண்ணாடி வேற யாருக்கும் வாங்கினதா? இல்லை, அவன்கிட்ட போய் கேட்டேன். வா. இங்க நடக்கிறது வேடிக்கை கிடையாது, ஞானத்தின் வாக்கு. அதை ரொம்ப சீரியஸா சின்சியரா நினைச்சு கவனித்து கொண்டால் உங்க எல்லாருக்கும் பலன் கிடைக்கும். நீ முதல்ல கண்ணாடியை கலத்திரு, உன் மனசை அடக்கிரு, என்னையவே சிந்திச்சிரு, தியானம் பண்ணிக்கிட்டு சொல்றதை காதால மட்டும் வாங்கு, பாக்கி நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழிக்கு முன்னாலேயே கடந்து ஒரு உயர்ந்த மரமும் ஒரு தெய்வமும் இருக்கு. அதிலிருந்து தாண்டி போனா ஒரு பெருமாள் சார்ந்த ஒரு கோயில் இருக்கு. உங்க ஊர், உங்க வீடு, பிரதான சாலை இவைகளெல்லாம் தாண்டி போறோம். பெருமாள் கோயில் இருக்கா?
எனக்கு சங்கு சக்கரம் தெரிஞ்சது, அதனால நான் பெருமாள் கோயில்னு சொன்னேன். சங்கு சக்கரம் அங்கே இருக்கா? ராசாத்தி கெட்டிக்காரிம்மா கால். சங்கு சக்கரம் தனுசு வாழ்தண்டு என்ற ஐந்தாயுதமும் கொண்ட பெருமானே. சங்கு சக்கரம் தனுசு வாளு தண்டு ஐந்து ஆயுதம் எம்பெருமான் நாராயணனுக்கு கையில் உண்டு. உண்மையா? அந்த சங்கு சக்கரம் தனுசை நான் ஏன் நினைச்சேன்? இவனுடைய பேர் மாதவன். அது யாருடைய பேரு? பெருமாளுடைய பேர். இவனுடைய வாழ்க்கையில செய்வன நடந்துச்சுன்னு சொல்லுது அத்தனையும் பொய், அத்தனையும் பொய். யாரோ ஒருவர் ஒரு மாயையை உங்களுக்கு உருவாக்கி உங்களை நம்ப வச்சுட்டான். ஆனா உண்மையிலேயே இவனுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? இவன் நைட்ல உறங்க மாட்டான் ஒழுங்கா. ஓயாம அவன் சொன்னதையே சொல்லுவான், அவன் சொன்னதை நம்மளை சொல்ல வைப்பான், கேட்க வைப்பான். நம்ம சொல்றது அவன் மண்டையில ஏறாது. இந்த மாதிரி உள்ள நிலைமையெல்லாம் இருக்கு. அதனால இவன் மொழிக்கு மொழி நேரத்துக்கு நேரம் மாற்றமான வார்த்தைகள்லாம் இவன் பேசுறதுனால ஏதோ ஒரு பேய் ஒரு ஆவி இவன் உடம்புல இருக்கு அப்படின்னு ஒரு சில முடிவுகளை எடுத்து உங்களுக்கு ஒருத்தர் ரெக்கார்டு கொடுத்துருக்கான். அதுலதான் இவனுக்கு செய்வன இருக்குன்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க.
ஊர்மி சொல்லுன்னு சொல்றான்.
அவனே சொல்லுவான். அது ஏன் சொல்லுதாம்னா சிசியோபிரனியா அப்படின்னு சொல்லி ஒரு நோய் இருக்கு. அதெல்லாம் என்னது தெரியுமாப்பா? தன் மனமே தனக்கு புலம்பல் கொடுக்கும். என்ன செய்யும்? தன் மனமே தனக்கு ஒரு புலம்பல் கொடுக்கும். தம்பி கொஞ்சம் கவனிங்க. தன் மனமே தனக்கு புலம்பல் கொடுக்கும். அவன் மனசுக்குள்ளேயே தானா ஒண்ணு தோணும். யாரோ ஒருத்தர் பேசுறது மாதிரி ஒரு பிரம்ம இருக்கும். அதுல அவன் அந்த விளக்கத்தை வெளியே சொல்லுவான். எனக்குள்ள ஒண்ணு இருந்து பேசுது, என் தோள்ல ஒண்ணு இருக்கு, என் மேலே கூடவே ஒண்ணு வருது, இதெல்லாம் சொல்லுவான்.
4 பேர் இருக்கு.
ஆமா, ஆனா ஒருத்தன் தான் இவன் இருக்கான் உன் கண்ணு முன்னாடி. ஆனா அவன் 4 பேரா இருக்கும்னு சொல்லுதான்.
இவன் நானும்
4 விதமான குணம், 4 விதமான மனம், 4 விதமான அறிவு, இவைகளையெல்லாம் வச்சு அவன் நடக்கிற கேரக்டரை வச்சு அவன் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கான். இது ஒரு வகையான மன சிதைவு நோய்.
பெரிய பையனும் அப்படியே
இது ஒரு மன சிதைவு நோய். இதைத்தான் குணமாக்கணுமே தவிர இது பேய் பிசாசுன்னு சொல்லி தகடு எழுதி கட்டுறது, தாயத்து போடுறது, இந்த வித்தையெல்லாம் இதுக்கு செல்லாத மகளே. காலில் விழுந்துட்டு வா. புரியுதா? இவனுக்கு மனத்தை தான் பக்குவப்படுத்தணும். மனசே என்னவோ நல்லவன் தான், அவன் மனசுல தாண்ட பேய் இருக்கு. பேய் எங்க இருக்கு?
மனசுல தான் இருக்கு. அதனால இவன் மனதை, ஆழ் மனதை சரி பண்ணணும். இவனுடைய உள் மனதனுடைய பதிவுகளை வெளியாக்கணும். இவனை சீர்படுத்தணும். அதுக்கு பிறகுதான் இவனை நல்லாக்க முடியும். நீ வேற வித்தையில போனா என்கிட்ட வரக்கூடாது. சரியா தரேன். காலை விட்டு வாங்க. அம்மா, எல்லாருக்கும் ஒருத்தருக்கு சொல்றது ஒருத்தருக்கு மட்டும் நினைக்காதீங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே இது ஒரு பெரிய பாடம், ஒரு பெரிய செய்தி, ஒரு பெரிய விளக்கம். உண்மையா இல்லையா? இதுல ரொம்ப தெளிவு இருக்கு. வா பக்கத்துல தம்பி.
வீட்டில் எல்லா பொருளும் தொட்டு
என்னம்மா,
வீட்டில் எல்லா பொருளும்.
ஒருவனுடைய கையில ஒரு வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்து 10 நிமிஷம் வச்சிருந்தா கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த தோலெல்லாம் வந்து வாடி கருகி போயிடும். அது அதே வாழைப்பழத்தை இன்னொருத்தன் கையில கொடுத்தா வாடாம அப்படியே மஞ்சள் நிறத்துல நீட்டாவே இருக்கும். இதுக்கு காரணம் என்ன? கருகி கெட்டு போனவன் ஜெய்வனை வச்சாம்னு அர்த்தம் இல்லை. வாடாம வச்சிருந்தவன் நல்லவனா வச்சாம்னு அர்த்தம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய ஜீவகாந்த அலைகளுக்குள்ளும் ஒரு அதிர்வு ஆற்றல் இருக்கு. இந்த அதிர்வு ஆற்றல்கள் மூலமாக சில பொருள்கள் பாதிக்கும், சில பொருள் பாதிக்காது. அது எதிர்மறையாக இருக்கிறவருடைய அதிர்வு அலைகள் ஒரு பொருளை தொட்டால் பாதித்துவிடும். நேர்மறையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய ஜீவகாந்த அதிர்வு அலைகள் ஒரு பொருளை தட்டால் என்ன செய்யும்? மலர்ச்சி அடையும். உன் வீட்டுக்குள்ள என்ன இருக்கு? உன் பெரிய மகனுக்கு இந்த பிரச்சனை, இவனுக்கு இந்த பிரச்சனை, இவங்க ரெண்டு பேரால உன் மனதுக்குள்ளேயும் ஒரு ஆள் மனசுல ஒரு பெரிய வேதனை. ஆக 3 பேருடைய வைப்ரேஷனும் சேர்ந்து உங்க வீட்டை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? எதிர்மறையான ஆற்றலால் தாக்கப்பட்டிருக்கு. அதை மாத்திட்டா எல்லாம் சரியாயிடும். கால் விட்டுருவாங்க. இதுதான் ஏன் உண்மை. இதுக்கு பிடிச்சிக்கிட்டு ஏன் கதை வச்சுக்கிட்டு அலையுது நீங்க? நான் சொல்றது தவறு இருக்காடா? விஞ்ஞானபூர்வமா கரெக்டா இருக்கா? அதனால உங்கள் மனதை முதல்ல சரிப்படுத்தணும். 7 முறை என்னைய பார்க்க வரணும். அந்த 7வது முறை வரும்போது நீங்க எல்லாரும் தெளிந்த மக்களா ஆயிருவீங்க. எந்த குறையும் இல்லாம ஆயிருவீங்க. சொன்னதுவே சொல்லாத, அரைச்சமாவை அரைக்காத. அந்த கனியை சாப்பிட்டுட்டு மேலெல்லாம் தேய்ச்சி குளிச்சு தூங்கு, சரியாயிருவா. 7 முறை என்னை பார்க்கணும். அடுத்த உத்தரவுல பார்ப்போம். இப்போ உன் பையன் பையனை கல்யாணம் முடிச்சா அவனை மாதிரியே கேரக்டர் உள்ள பொண்ணை கூப்பிடணும். ஆக 3 பேருடைய வைப்ரேஷன் காணாதுன்னு சொல்லி 4 பேருடைய எதிர்மறையான வைப்ரேஷன் வந்துடும். போய் உட்கார் பாரு. கடவுளே, கடவுளே. ஆ என்னப்பா? ஆ சரி சரி, வேணாம், குடிச்சாச்சு, போ, பிறகு பேச வைக்கலாம் வைக்கலாம். ஆமாண்டா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் முடித்த பின்பு என் வாழ்க்கையில் மனவேதனையும் குழப்பமும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா?
பெங்களூர். ஏமா யாருக்குமா அது?
நகருங்க.
உங்க
எங்கள் வீட்டில் பிள்ளைக்கும் கல்யாணம் ஆன
கல்யாணம் முடிச்சு
பசங்களான பிறகு பிரச்சனை.
வாங்க.
என்ன நினைச்சது அவருக்கு நினைக்கிறோம், அவர் நினைச்சது அந்த அம்மாவுக்கு.
கால் வந்துட்டோம். அது கனமாக கேட்டா விளக்கம் முடியாது. சும்மா ஏனோ தானோ சொல்லி ஏமாத்தக்கூடாது, உண்மையோட வரணும். கோர்ட்டில் கேஸ் யாருக்கு இருக்கா? 3 பேர் இருப்பாங்களே கோர்ட்டு கேஸ் சொல்லுவாங்க. 1 2 3. இன்னும் ஒரு ஆள் கோர்ட்டுக்கு போகணுமா வேண்டாமான்னு முந்திக்கிட்டு கிடப்பாங்க. யார் யாரு? நீ தானா? அதே போயிட்டியா கோர்ட்டுக்கு போறியா? ஆ ஆ சரி ஓகே. இன்னொரு கால் வந்துட்டோப்பா. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளையில ஒரு பிள்ளை இணைந்து வாழக்கூடிய மனநிலைகளிலிருந்து குழப்பமாகி மனவேதனையும் துயரமும் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வாழ்க்கை தொடங்குமா தொடங்காதா? இதுல ஒரு மாற்றம் கிடைக்குமா? இதில் உள்ள பெரியவங்க தான் இதுக்கு காரணம், அவர்கள் காரணமா அப்படிங்கிற குழப்பம் உன் உள் மனசுல இருக்கு. இருக்கா? காரணம் சொல்லலாம்.
கற்றுக் கொடுத்தீங்க.
பட்டார் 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 பாடாதே பாடாதே நீ பாட்டு. அக்காவா
கவி எவ்வளோ
அம்மா நீங்க உட்காருங்க, அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காதீங்க. வேற என்ன வேணும்
எத்தனை போய் வீட்டில் சேர்க்கல சாமி.
எனக்கா?
வீட்டில் போக சாமி நிற்கணும்.
வீட்டில்
வீட்டில் சேர்த்துட்டு போய் பசங்கிட்ட முடியல.
அவங்கெல்லாம் இப்போ உன்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமை வரும். நீ ஏற்றுக்கிடுவியா?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் சாமி.
கண்ணை மூடு. அப்போ ஒருத்தருடைய வார்த்தை குடும்பத்தில் பிரிவை உருவாக்கும். அவங்களுடைய மனத்தை நான் மாற்றி தரேன். 20 நாள் கழிச்சு பிள்ளைகளோட சேரலாம், அவங்களையும் பிரியாமல் காப்பாற்றுறேன்.
காசு நல்லா சொத்து வாங்கி
உள்ளுக்கு பாரு, உள்ள பாரு, உள்ள பாரு. இந்தா அந்த பெண்ணை திருத்தி தரேன் போ.
நான் சாமிக்கு என்ன செய்யணும்?
எனக்கு ஒண்ணுமே செய்யணும், நீ நல்லா இருந்தா போதுக்கா போ. கருப்பசாமிக்கு பெங்களூர் சாமி கட்டணும் போறீங்க, சாப்பிடாம போக கூடாது.
பின்னாடி சாமி
மோய் பெங்களூர் அக்கா சாப்பிடாம போகக்கூடாது, உட்காருங்க. பௌர்ணமிக்கு வாங்க. கோர்ட்ல கேஸ் இருக்கிறவங்க யாருப்பா? என்னடா கேஸு? யாருக்கு அந்த கேஸ் இருக்கு? கால் வந்துக்கலாம். வாழ்க்கை சம்பந்தமா யாரும் வழக்கு பதிவு பண்ணியிருக்கலாம்? உள்ள கோர்ட்னா எடுக்கலையா? தொழில் சம்பந்தமான விஷயம் தானே. கால். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்ப்பா. மாரியம்மன் அம்மன் எங்க இருக்குப்பா? பக்கத்தில் இருக்காளோ? பக்கத்தில் ஒரு விநாயகர் வராரு. சரி, அப்போ ஒரு கால் வந்துட்டு வா. நீ தான் விஷயத்தை சொல்ல வேண்டியதுதான். கண்டுபிடிச்சாச்சு, அடையாளத்தை கண்டுபிடிச்சாச்சு. என்ன உண்மையா இல்லை? இந்த வழக்கில் வந்து உன் பையனுக்கு சாதகமாக நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். அது எப்போ நடக்கும்? நவம்பர் மாதத்தில் அதில் வெற்றி கிடைக்கும். அது வரை நிதானமாக இருக்கணும். நவம்பருக்குள்ளே 2 ஹியரிங் நடக்கும். ரெண்டாவது ஹியரிங் வந்து உங்களுக்கு சாதகமாக வந்துடும். வழக்கறிஞர்கள் அதுக்கு தகுதியான சூழ்நிலையோட வெற்றி அடைய வச்சிடலாம். கால் வந்துட்டு வா. தங்க தமிழ் இந்தாப்பா ஜெயிச்சு தரேன். நவம்பர் வர பொறுமையாரு. 3 பௌர்ணமிக்கு தொடர்ந்து வந்துடு. ஆசீர்வாதம். ஃபாரின் சம்பந்தமான தொழில் தொடர்புடையது யாருப்பா? ஃபாரின் சம்பந்தமான தொழில் தொடர்புடையவர் யார்? பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கீங்களா யாராவது? வா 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 வா. என்னது, என்ன தொழிலே? சரி, அதுக்கும் ஃபாரினுக்கு என்ன சம்பந்தம்? கால் வந்து ஓகே ஓகே ஓகே, அதைத்தான் நான் கேட்கேன். கொஞ்சம் ஒன்று ஊற்றுட்டாங்க. இங்கே வச்சு ஊற்றுலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. யாரும் கேட்கல. இன்னும் ஒரு முறை கால் உன் மனசு அங்கே போகலை. அவுத்துட்டாங்க. உட்காரலாம்.
கண்ணாடியை கழுத்த சொல்லுப்பாங்க. அந்த beautician makers and products medicines things எல்லாமே ஓன் ப்ராடக்டா வெளியில் உள்ள ப்ராடக்டா?
வெளியே
வெளியில ஃபாரின் உள்ளதா?
ஃபாரின் உள்ளது இந்தியா நம்ம ஆளுங்க.
இந்திய நம்ம மாநிலத்துக்குள்ளது. ஆனால் இந்த ப்ராடக்டை வந்து நீ வந்து ஃபாரினில் செய்யறதுக்கு ஒரு மெசேஜ் உனக்கு வரணும். இப்போ
அப்படி இல்லைங்க. தொழிலே டவுனாக இருக்குது. இந்த தொழில் வந்து கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுக்குறது வந்து கிட்டத்தட்ட 6-7 மாதமாக ரொம்ப
புரிஞ்சுக்கணும். ஆன்லைன் மூலமாகவும் சொல்லிக் கொடுக்கலாம், நேர்முக பயிற்சிலையும் சொல்லிக் கொடுக்கலாம், அதில் ஃபாரின் உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கு கூட அதை சொல்லிக் கொடுக்கலாம்.
சொல்லிக் கொடுக்கலாம். முக்கியம் சொல்லி
சரியானா? அதனால் இது சம்பந்தமான ஒரு தொடர்பு உனக்கு வெற்றியாகி தந்தால் போதுங்களா?
தொழில் நல்லபடியாக.
அபிவிருத்தி ஆக்கணும். காலம் வந்துவா 3 மாதம் டைம் இருக்கு. அதுவரை அவன் பொறுமையாக இருக்கணும். சரி பார்ப்போம். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரை நீ பொறுமையாக இருக்கணும்டா. ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த தொழில் இங்கேயே உனக்கு நிறைய ப்ராடக்ட்கள் நல்லா நடக்கும், வெற்றியாக்கி தரேன். அது மட்டும் இல்லை, வெளிநாட்டு தொடர்பையும் உருவாக்கி 2 முறை நீ அங்கே போயிட்டு வரக்கூடிய பாக்கியத்தையும் தரேன், பணமும் தரேன். இந்தா இந்த தொழில் நடக்கும், ஆனந்தமாக இருக்கும். சாப்பிட்டு போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. திருப்பூர் எல்லை, திருப்பூர்.